Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து நல்ல டேஸ்ட்டான காரசாரமான mutton குழம்பு தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து ஸ்ரீலங்கன் மெத்தடில், இங்கே ஸ்ரீலங்காவில் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் நான் வந்து இந்த mutton குழம்பு செஞ்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக ஃப்ளேவராக அதே மாதிரி நல்லா கம கமன் வாசமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். பொதுவாக வந்து சிலர் வந்து இந்த மட்டன்லேருந்து வர பச்சை வாசனை அப்படி இல்லாட்டி கொலை வாசம் மாதிரி வரும்னு சொல்லி mutton சாப்பிட விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செஞ்சோம்னா அந்த மாதிரி எந்த வாசமும் வராது. நல்ல ஒரு ஃப்ளேவரோடு நல்ல ஒரு வாசமாக கறியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் mutton குழம்பு செஞ்சோம்னா வீட்டில் எல்லாருமே நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. கறியும் உடனே முடிஞ்சிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த mutton குழம்பு. இந்த மாதிரி கறி வச்சோம்னா நம்ம இருக்கிற தெருவுக்கே வாசமாக இருக்கும். எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க இந்த வீட்டில் mutton குழம்பு வச்சுருக்காங்கன்னு. ஏன்னா அவ்வளோ ஃப்ளேவர் வாசம் நல்லா இருக்கும் இந்த mutton குழம்போட வாசம். இதை வந்து நம்ம சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூடயும் சாப்பிட்டுக்கலாம். பூரி தோசைக்கெல்லாம் நல்லா அட்டகாசமாக இருக்கும் இது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டான காரசாரமான mutton குழம்பு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். நான் வந்து ஸ்ரீலங்காவில் எப்படி mutton குழம்பு செய்வாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இங்கே வந்து எல்லாருமே இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி தான் mutton கறி செய்வாங்க. அப்போ தான் இதுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர், வாசம், அதே மாதிரி mutton குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டெல்லாம் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி இதை செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து 750 கிராம் mutton எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல மட்டனாக வாங்கிக்கிட்டால் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டிட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கணும். அலசிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம பேஸ்ட் ஒன்று செய்யணும். அதுக்கு தேவையான பொருட்கள் 7 ஏலக்காய், 5 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் எள், மிளகு, கருவேப்பட்டை, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், அரிசி 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், கசகசா 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி, அதே மாதிரி வெள்ளைப்பூடு பல் 2, இஞ்சி ஒரு துண்டு, காஞ்ச மிளகாய் 3. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அது கூட நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் பூவையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி தேங்காய் பூவையும் சேர்த்துட்டு தேங்காய் பூவும் நல்லா பொன்னிறமாக வாசம் வரும் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கடைசியாக இஞ்சி ஒரு துண்டையும் சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயமும் கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஏலக்காய், கராம்பு, கருவேப்பட்டை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டுக்கு சேர்த்துருவோம். அது கூடவே கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துட்டு நல்லா கடுகெல்லாம் வெடித்து வரும்போது பிரியாணி இலை 2 சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டு கலராகி வந்ததும் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா கறி வந்து காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக நல்லா சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெரிய ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வெங்காயமும் வதங்கி வரும் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி அதையும் வெட்டி இந்த மாதிரி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், சீக்கிரமாகவே இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து தேவையான மிளகாய்த்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கறி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் செலவுத்தூள், மஞ்சள் தூளெல்லாம் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம அலசி வச்சுருக்க மட்டன். இப்போ இந்த மாதிரி மிளகாய் தூளெல்லாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி புழிஞ்சு வச்சுருக்க மட்டன் இது கூட சேர்த்துடலாம். இந்த மாதிரி மட்டனையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மூடி ஒன்று போட்டு ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கலை, அப்படியே கொஞ்சம் நேரம் இது வேகட்டும். இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா நம்ம mutton கறியில் இதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி mutton குழம்போடு இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா mutton வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரையே நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை தான் நான் சேர்க்க போகிறேன். ஒரு 500 ml தண்ணி மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். ஏன்னா mutton வந்து சீக்கிரமாக வேகாது, டைம் எடுக்கும். அதே மாதிரி இது வந்து நல்லா வெந்து பஞ்சு மாதிரி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு மூடி ஒன்று போட்டு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 40 நிமிஷம் வந்து மட்டனை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா பாருங்கள், mutton வெந்து வந்திருக்கு. வீடே கமகமன்னு வாசமாக இருக்குது. பாருங்கள், மட்டன்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இது கூட ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது வந்து mutton கறியோட டேஸ்ட்டையும் ஃப்ளேவரையும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கி தரும். பாருங்கள், அதுதான் இந்த பொருள். இது வந்து சிக்கன் சூப் க்யூப்னு சொல்லுவாங்க. சிக்கன் சூப் க்யூப் இது எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப் கேட்டன்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்காவில். இதை நம்ம வீட்டிலே செஞ்சு யூஸ் பண்ணலாம். கடையில் வாங்குறதுல கெமிக்கல் அதே மாதிரி கலரிங்கெல்லாம் இருக்கும். இது அப்படி இல்லை, இது நம்ம வீட்டிலே செய்கிறதுனால பயப்படாமல் நம்ம சேர்க்கலாம் சாப்பாட்டோட. அதே மாதிரி இது நல்ல ஃப்ளேவர், டேஸ்ட், நல்ல வாசம் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக கூட்டி தரும். கறிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். இந்த மாதிரி சூப் க்யூப் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கறி வைக்கும்போது mutton curry, chicken curry, fried rice, noodles இது கூடலாம் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் கிடைக்கும். நான் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய துண்டு ஒன்று சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுமே இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சிரும்.
இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா கறி வந்து திக்காகி நல்லா காரசாரமாக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், மட்டன்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. நம்ம வந்து நல்லா அரைச்சி ஊற்றி மண் சட்டியில் செஞ்சனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சுப் க்யூபெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நம்ம mutton குழம்பு இந்த மாதிரி அழகாக ரெடி ஆகிடுச்சு. கம கமன் வாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தாலாம். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே சரியாக பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா கம கமன் வாசமாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குது. கடைசியாக நம்ம மேலாவில் இந்த மாதிரி கொத்தமல்லி புதினாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட mutton குழம்பு அழகாக ரெடி ஆகிருச்சு. இதை வந்து நம்ம சாதம், ரொட்டி, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எது கூடயும் சாப்பிட்லாம். mutton எல்லாத்துக்குமே நல்லா தான் இருக்கும். நீங்களும் mutton வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் எப்படி mutton குழம்பு செய்வீங்க, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுவீங்களா இருந்தால் அதையும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.